ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செம்பு பண்ணி எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து நான் ஸ்க்வீஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹிமாலயன் ராக் சால்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உள்ளே போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த ரெண்டையும் மிக்ஸ் ஆன அந்த லிக்விட் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸ்ப்ரெட் பண்ணிங்க அப்படின்னா வித்தின் ஒன் மினிட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற டார்க் அந்த கரை எல்லாமே வந்து போயிடும். ஸோ இதே லிக்விடை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அவுட்டர் சைட்லேயுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மிச்சம் இருக்கிற அந்த ஹாஃப் லெமன் இருக்கு இல்லையா, அதுதான் அதுவும் ப்ளஸ் அந்த ராக் சால்ட்டையும் வச்சு லைட்டாக வந்து நான் வந்து மேலே அப்ளை பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இடங்கள்ல வந்து அந்த கரை இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து சபீனா இல்லைனா ஏ ஒன் பவுடர் இல்லைனா சாம்பல் இதை எடுத்துகிட்டு வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னாலே போதும், அதில் இருக்க எல்லா அழுக்குமே போயிடும். அதுக்கப்புறமா வந்து நார்மல் டேப் வாட்டர் வச்சு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து ஒரு கப் வந்து நம்ம அக்வா கார்டு இல்லைனா வந்து மெட்ரோ வாட்டர் இருக்கு இல்லையா, சாஃப்ட் வாட்டர், அதை வச்சு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹாட் வாட்டர் வச்சு லாஸ்ட்டாக வாஷ் பண்ணிங்கன்னா அந்த டாட் டாட்டாக வரும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா ஒரு மைக்ரோ ஃபைபர் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அவுட்டர் சைடில் இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சிருங்க. பானை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பளபளன்ட்டு. நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.